அப்பா அன்புக்கு அடையாளம், ஆஸ்திக்கு ஆதாரம், இல்லறத்தின் இரும்பு மனிதன். ஆம், எங்கள் இல்லத்தின் இரும்பு மனிதன், ஈரமான ஈகையின் தந்தை, உலகத்தை உணர்த்துபவன், ஊக்கத்துடன் ஊக்கப்படுத்துபவன், எங்களை ஊக்கத்துடன் ஊக்கப்படுத்துபவன், எண்ணி துணிந்து எட்டெடுத்து வைப்பவன், எதற்கும் அஞ்சாதவன், ஏட்டுக்கல்வியை ஏமாப்புடன் தருபவன், எங்களுக்கு தந்தவன், ஐயம் தவிர்த்து அடையாளம் தருபவன், ஒன்றுபட்டு என்னை உயர்த்துபவன், ஓதுதல் உன்னால் கிடைத்தது, ஔதடமாய் என்னை திருத்துபவன். அப்பா, உன்னை சொல்ல வார்த்தைகள் கிடைக்கவில்லை, அவ்வளவு உயரத்தில் நீ. உன் உழைப்பு என்னை உயர வைத்தது, உன் கனிவு எனக்கு சுய கட்டுப்பாடு தந்தது, உன் கட்டுப்பாடு என்னை ஒழுக்கத்துடன் வாழ வைத்தது. ஆம், சுய ஒழுக்கத்துடன் வாழ வைத்தது. உன் அன்பு என்னை அரவணைத்தது. உன் ஒப்பற்ற செயல்கள் என்னுள் உன்னை கொண்டு வந்தது. இன்று நீ என்னுள் நான் விரும்பும் நேரில் உள்ள தெய்வம் நீ அப்பா. ஆம், குழந்தையாய் நான் உன்னை உதைத்ததை நீ ரசித்தாய். இன்றும் நான் செய்யும் தவறுகளை கனிவான வார்த்தைகளாய் திருத்துகிறாய். உன் கண்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் குழந்தையாகவே தெரிகிறோமோ? உன் வார்த்தைகள் என்னை செம்மைப்படுத்துகிறது. உழைப்பை கற்றுக் கொடுத்தாய், உண்மையை கற்றுக் கொடுத்தாய், அன்பு கற்றுத்தந்தாய், அன்பு தந்து அரவணைத்து ஒழுக்கம் கற்றுத்தந்தாய், வாழ்வை கற்றுத்தந்தாய், வசந்தம் பெற்றுத்தந்தாய், துணிவு கற்றுத்தந்தாய், அனைத்தும் கற்றுத்தந்தாய். உன்னை நாங்கள் கற்று உனக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் நாங்கள் இருக்கிறோம் உனக்காக, தூணாக, உனக்கு துணையாக. எனக்கு நடக்க சொல்லிக் கொடுத்து வாழ்வை கற்றுத்தந்த உனக்கு துணையாக எப்பொழுதும் நாங்கள்.